Hallelujah, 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 hallelujah. தேவசேனை வானம் மீது கோடி கோடியாக தோன்றும். பல கோடி திரள் கூடி குகை தேடி வேகம் ஓடும். விண்மீன்கள் இடம் மாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானோ ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஐந்து கண்டம் தனில் ஆளும் ஆட்சியாவும் அற்றுப்போகும். இருள் சூழும் இடி முழங்கும் கூச்சல் கேட்கும் கண்ணீர் சிந்தும் தூயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானோ ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கடல் குமுறும் கரை உடையும் கப்பல் கவிழும் பெருநாசம் போக்குவரத்து யாவும் நிற்கும். இனி உலகம் என்பதில்லை. வாக்கு மாறா வேதம் கூறும் வார்த்தை யாவும் நிறைவேறும். நானும் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.